முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க. ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. வேலை வழிபடுவதே வேலையாய் சித்தர்கள் இருந்தார்கள். ஏன்? புத்தி கூர்மையோடு ஜோதி வடிவத்தில் நம்முள் இருக்கக்கூடிய இறைவனை நாம் உணர நாம் முதலில் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு படி வேலை வழிபடுவதுதான். அந்த வேலை வழிபடுவதற்கும் நமது உடலை மனதை தூய்மை செய்வதற்கும் பிரபஞ்சத்தின் பேராற்றலிலிருந்து சக்தியை பெறுவதற்கும் ஒரு விரத தினம்தான் சக்தி நாள் என்று சொல்லக்கூடிய சஷ்டி நாள். மாசி பிறந்து வரக்கூடிய முதல் விரதம் சஷ்டி. வரும் வியாழக்கிழமை குருநாள் சஷ்டி விரதமாக வருகிறது. அன்றைய தினத்துல 18 சித்தர்களையும் முருகனையும் மனதார நீங்கள் மந்திர ஜபத்தின் மூலமாக வேல் பூஜை செய்து வீட்டில் வழிபட்டால் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தொல்லைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள், பயங்கள் அத்தனையும் காணாமல் போகும் நிச்சயமாக. வரும் வியாழக்கிழமை குருநாள் என்றாலே தெய்வீகத்தின் உச்சகட்டமான நாள். February 16 காலையில எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு முதல்ல 18 சித்தர்களின் நாமங்களையும் சொல்லி ஓம் சரவணபவ என்று சொல்லுங்கள். உதாரணமாக ஓம் அகத்திய பெருமானே சரவணபவ, ஓம் கருவூராரே சரவணபவ, ஓம் காகபுஜண்டவரே சரவணபவ, ஓம் புலிப்பாணி சித்தரே சரவணபவ, ஓம் பாம்பாட்டி சித்தரே சரவணபவ, ஓம் கொங்கண சித்தரே சரவணபவ அப்படின்னு மந்திரத்தை 18 சித்தர்களுக்கும் கூடவே உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை சித்தர்களுக்கும் மந்திர ஜபத்தை காலையில எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு கிழக்குல உதிக்கக்கூடிய சூரியனுக்கு முன்னாடி அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி இன்றைய நாள் முழுவதும் நான் சக்தி தெய்வம் இந்த பிரபஞ்சத்திற்கு வழங்கிய சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கப் போகின்றேன். என் உள்ளமும் எனது உடலும் எனது வாழ்விலும் சக்தி வர வேண்டும், என்னை சுத்தி இருக்கக்கூடிய தீமைகள் ஓடோடி போய்விட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விரதத்தை தொடங்குங்கள். காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் துணை, வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் துணை, இந்த மந்திர ஜபத்தை மட்டும் செய்யுங்க. மாலையில மறுபடியும் ஒரு முறை தலைக்கு குளிச்சுட்டு ஒரு டம்ளர்லையோ ஒரு சொம்புலையோ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வேலை வச்சு 6 பொருள்களால் அபிஷேகம் பண்ணுங்க. என்ன 6 பொருள் என்ன வேணாலும் இருக்கலாம். நான் உதாரணத்துக்கு சொல்றேன். திருநீர், சந்தனம், குங்குமம், பன்னீர், பால், தயிர். அல்லது நீங்க பிரசாதமாக பஞ்சாமிர்தத்தை தயார் பண்ணி வச்சுட்டு பஞ்சாமிர்தத்தாலையும் அபிஷேகங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? இதையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில மறுபடியும் வேலை அபிஷேகம் பண்ணிட்டு அந்த வேலை ஒரு டம்ளரில் பச்சரிசி போட்டு அதில் குத்தி வச்சு வேலுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி திருநீரை வச்சு அதற்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி மீண்டும் ஓம் ஷௌம் சரவணபவ, ஓம் ஷௌம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். இது முருகனின் மூல மந்திரத்தில் மிக முக்கியமான ஒரு மந்திரம். இதை ஒரு முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் ஓம் ஷௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் ஷௌம் நமக, முருகனின் மூல மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னால் சித்தர்கள் நம்முன் நிற்பார்கள். நம்முள் இருக்கக்கூடிய சக்கரங்கள் எழுந்து நிற்கும். நம்முள் இருக்கக்கூடிய முருகனின் வேல் ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் விழிப்புணர்ச்சியும் நம்முள் ஏற்படுத்தும். அதற்கு அப்புறம் அகத்திய பெருமான் கொடுத்த ஓமுருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவர் வருவார், காப்பார், உங்களுக்கு காவலாக இருப்பார், உங்க வாழ்க்கையை ஒரே நொடியில மாற்றி தருவார். அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வச்சிருக்கக்கூடிய பஞ்சாமிரதத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டுக்கங்க. அன்றைய இரவு நீங்க பஞ்சாமிரதத்தையும் கருப்பு கொண்ட கடலையை பிரசாதமாக வச்சு அதையும் சாப்பிடுங்க. இதை சாப்பிட்றதுனால குரு அருள் கிடைக்கும், உடல் தூய்மையாகும், மனம் தூய்மையாகும், முருகனின் ஆசிகள் கிடைக்கும். அடுத்த நாளிலிருந்தே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நீண்ட கால பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஸோ இதையே வரும் வியாழக்கிழமை நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்க. பழனிமலை முருகனை நினைத்து கொண்டே செய்யுங்கள். ஏனென்றால் அந்த மலையை நினைத்தாலே நம்முள் Murugan ஓடி வருவார், தேடி வருவார், நாடி வருவார், ஆசிகளை கோடியாய் தருவார். ஸோ இதைய நானும் செய்ய இருக்கின்ற அன்று முழு நாள் நான் விரதம் இருக்க போறேன். அன்றைய நாளில் நம்மளோட சென்னையில் இருக்கக்கூடிய அக்ஷயம் டிவைன் சென்டர்ல குருநாள் அன்னதானமும் நடக்க இருக்கு. நீங்களும் முடிஞ்ச அந்த அன்னதானத்துல கலந்துக்கங்க. இந்த வழிபாடுகள் அனைவரும் செய்யுங்க. உங்களுக்கு பூஜிக்கப்பட்ட Murugan வேல், கருங்காலியாலான சஸ்திரம், அந்த வேல் வேணும்னா தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. அதே நாளில் பூஜை செஞ்சு உங்க வீட்டுக்கு அனுப்பி விடுகின்றோம். இந்த அற்புதமான குருநாள் முருக வழிபாட்டை அனைவரும் கடைபிடியுங்கள். உங்கள் வாழ்வில் ஏதோ ஒரு விதத்துல நன்மை கிடைப்பதை கண்கூடாக பார்ப்பீர்கள். ஏனென்றால் அனைத்து ஆன்மீகவாதிகளுக்கும் ஒரு அற்புதமான ஒரு சூட்சமமான எளிய வழிபாடு தான் ஜோதி வழிபாடு, வேல் வழிபாடு. அந்த வேலை பிடித்து கொண்டாலே வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கும் வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரகர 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 அரோகரா.